வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது இந்த கணத்திலிருந்தே நம்மால் அனுபவிக்க முடியும். அது நம்முடைய கைகளில் தான் இருக்கின்றது. சாதனை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில வந்து இல்ல அப்படிங்கிற ஒரு மாதிரி தான் நம்ம வந்து நினைக்கிறோம். எப்பொழுதுமே கஷ்டத்திலே பிறந்து கஷ்டத்திலே உழன்று கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ கைடிங் ஸ்டார் என்னது? மற்றவர்களுக்கு நாம் எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்க முடியும். ஸோ வாழ்க்கையில் அர்த்தம் என்பதை சேர்ப்பது வந்து அவரவர் செய்யும் வந்து ஒரு விஷயம்தான். மாற்றம் என்பது நீ மாறினால்தான் நடக்குமே தவிர வெளியே இருந்து வேறு யாரும் வந்து உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரவே முடியாது. எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். என்னுடைய பேர் விஜயானந்தி. PMC தமிழின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். நாம The Courage to be Disliked என்ற புத்தகத்திலிருந்து சில கருத்துக்களை தினந்தோறும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த புத்தகத்தின் மூலமாக அதில் சொல்லப்பட்டிருக்கும் மூலக்கரு என்னவென்று பார்த்தோம் என்றால், வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது இந்த கணத்திலிருந்தே நம்மால் அனுபவிக்க முடியும். அது நம்முடைய கைகளில் தான் இருக்கின்றது. ஸோ இன்றைக்கு நம்ம அதிலேயே இன்னும் ஒரு கருத்தை பார்க்க போகின்றோம். வாழ்க்கையில அர்த்தம் இருக்கிறதா என்கின்றதே நிறைய பேருக்கு ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. சாதனை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில வந்து இல்ல அப்படிங்கிற ஒரு மாதிரி தான் நம்ம வந்து நினைக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையாக மாற்றக்கூடிய விஷயங்கள் என்ன, இதை பற்றி தான் இன்று நாம் பார்க்க போகின்றோம். பிறந்ததிலிருந்து இறந்தது வரைக்கும், இறக்கும் வரைக்கும் இருக்கும் இந்த வாழ்க்கையில வந்து எப்பொழுதுமே கஷ்டத்திலே பிறந்து கஷ்டத்திலே உழன்று கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் இருக்கு. வாழ்க்கையில மனிதர்கள் எதற்காக வாழ்கின்றார்கள், என்ன ஒரு சாதனையை புரிவதற்காக அப்படின்னு கேட்கும்பொழுது, வாழ்க்கையில பொதுவா நீ பார்த்தோம்னா அர்த்தம் அப்படிங்கிறது ஒண்ணும் கிடையாது அப்படின்னு. வாழ்க்கைன்னா அர்த்தம் இல்லையா? இப்ப வந்து உதாரணத்துக்கு நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையை வந்து பார்க்கிற, அப்போ உன் வாழ்க்கையில ஒரு பெருசா ஏதோ ஒரு சோகம் நடந்திருக்கு அந்த சமயத்துலதான். அப்போ வந்து நீ உன்னுடைய வாழ்க்கையை வந்து திரும்பி பார்க்கும் பொழுது, உதாரணத்துக்கு வச்சுக்கலாம், ஒரு டிவோர்ஸ் நடக்குது திருமண வாழ்க்கையில. ஸோ அது வந்து ஒரு பெரிய நிகழ்வு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துட்டு இதுக்கப்புறமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படி மேம்படுத்த முடியும், இதிலிருந்து நான் வந்து என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத பத்தி யோசிச்சேன்னா உனக்கு வாழ்க்கையில வந்து ஒரு அர்த்தம் என்கிற ஒரு விஷயம் கிடைக்குமா அப்படிங்கிறது. அதாவது இந்த வாழ்க்கை என்பது அர்த்தம் இல்லாத ஒரு விஷயமாக இருக்கிறது. அதற்கு அர்த்தம் என்கின்ற ஒரு விஷயத்தை சேர்ப்பது என்ன யாரால் முடியும் என்றால் அது அந்த ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனால் தான் முடியும். ஸோ என் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை மற்றவர்களுக்கு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. சும்மா சோம்பேறித்தனமாக இருந்து கொண்டு மற்றவர்களை பற்றி குறை சொல்லி கொண்டு, இல்ல அது சரியில்லை இது சரியில்லை, என் வாழ்க்கையில அது அப்படி நடந்திருந்தா, அது அன்னைக்கு அப்படி நடந்திருந்தா இன்னைக்கு என் வாழ்க்கையே லைஃபே மாறி போயிருக்கும் என்ற அதை போன்ற கற்பனைகளில் அதை போன்ற வசனங்களில் நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இல்ல. இப்போ எனக்கு இப்போ okay, not a very happy face, அது ஓகே, நான் ஒத்துக்கிறேன். ஆனா இப்போதுல இருந்து என்னால என்ன செய்ய முடியும்? ஸோ நாம் நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அந்த பங்கீட்டை கொடுக்கிறோம், இந்த குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்றது மத்தவங்க கூட மட்டும் இல்லைங்க, நாம் நம்முடன் எப்படி அந்த முழுமையாக அந்த 100% ஒவ்வொரு கணமும் நம்முடைய வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதன் மூலமாகத்தான் நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அர்த்தத்தை சேர்க்க முடியும். என்னுடைய தாத்தா இருந்தாங்க. தாத்தா வந்து போர்க்களத்துல போயிட்டு சண்டை விடும் பொழுது ஒரு பாம் அட்டாக்ல அவங்களுடைய முகமே கோரமாக மாறிடுச்சு. அவருடைய வாழ்க்கைய வந்து அதுக்கப்புறமாக எனக்கு ஏன் இப்படி நடந்தது என்கின்ற ஒரு விஷயமாக அவர் வந்து வாழ்ந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஏனென்றால் அவர் வந்து ஒரு பஸ்ல போகும்போதோ இல்லை ட்ரெயின்ல போகும்போதோ அவருக்காக மக்கள் வந்து எழுந்து அவர் வந்து அமர்வதற்காக இடம் கொடுப்பாங்க. ஸோ அவர் வந்து அந்த வாழ்க்கையை வந்து பார்த்த விதம் வந்து என்னன்னா, ஓகே எனக்கு வந்து இந்த மாதிரி கெடுதல் நடந்து விட்டது, அதனால என்னை சுற்றி இருக்கும் மக்கள் எல்லாருமே ரொம்பவும் மோசமானவர்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவர் வந்து வாழ்ந்திருக்கவில்லை. அதாவது மக்கள் வந்து என்னுடன் சேர்ந்த அந்த காம்ரேட் சொல்லாம என்னுடைய தோழர்கள், இந்த உலகம் என்பது ஒரு அற்புதமான ஒரு இடம் என்பதை அவர் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துவதற்காகவே செய்த ஒரு அழகான விஷயங்கள் தான் நிறைய எனக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஸோ வாழ்க்கையில் அர்த்தம் என்பதை சேர்ப்பது வந்து அவரவர் செய்யும் வந்து ஒரு விஷயம்தான். மற்றவர்களுக்காக வாழாமல் உனக்காக வாழ ஆரம்பிக்கும் பொழுது அப்பொழுதுதான் உனக்கு அந்த சந்தோஷம் என்பது உனக்கு, அதாவது அர்த்தம் என்கின்ற ஒரு விஷயத்தை நீ உன்னுடைய வாழ்க்கையில் புகுத்த ஆரம்பிக்கின்றாய். ஏனென்றால் உனக்கு என்று அந்த ஒரு பாதையை நீ வடிவமைக்கும் பொழுது அந்த இடத்தில் அந்த குறிக்கோளை உன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் புகுத்தி கொண்டு சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து பண்ண முடியும். உன்னுடைய வாழ்க்கை வந்து திசை மாறும் பொழுது, எந்த திக்கில் செல்வது என்று புரியாமல் இருக்கும் பொழுது, அப்பொழுது அந்த ஒரு நம்பிக்கை நட்சத்திரம், அதாவது கைடிங் ஸ்டார் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நீ வந்து எப்பொழுதும் வைத்துக் கொள்ள வேண்டும். அது என்ன அந்த கைடிங் ஸ்டார், அது என்ன நம்பிக்கை நட்சத்திரம்? மற்றவர்களுக்காக நீ என்ன செய்கிறாய், what is your contribution for other person என்கின்ற விஷயத்தை நீ எப்பொழுதும் ஞாபகம் வைத்துக்கொள். எந்த மாதிரி ஒரு நிலையில் இருந்தாலும் சரி, அதுதான் உன்னுடைய அந்த கைடிங் ஸ்டார், உன்னுடைய அந்த நம்பிக்கை நட்சத்திரம் என்கின்ற ஒரு விஷயம். அதை நீ வந்து எப்பொழுதும் எந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நீ மற்றவர்களுக்கு என்ன செய்ய முடியும், how can you be of the use to other person அப்படிங்கிற அந்த விஷயத்தை நீ திரும்ப திரும்ப நீ ஞாபகப்படுத்தி அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே நீ கையில் வைத்துக் கொண்டாலே போதும். உன்னால எந்த இடத்தில இருந்தாலும் சரி அதிலிருந்த சந்தோஷத்தை உன்னால வெளிக்கொண்டு வர முடியும். சோ வாழ்க்கையில் அர்த்தம் இல்லாமல் போய்கின்று இருக்கிறது என்று நீ எந்த கணத்தில் தோன்றினாலும் அந்த நேரத்துல இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ ஞாபகம் வைத்துக் கொண்டாலே போதும், உன்னுடைய வாழ்க்கையில் அந்த அர்த்தம் என்கிற விஷயத்தை புகுத்தக்கூடிய ஒரு தைரியசாலி ஆனா ஒரு மனிதனாக நீ இருப்பாய். ஸோ கைடிங் ஸ்டார் என்பது மற்றவர்களுக்கு நாம் எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்க முடியும், என்னுடைய சக்தியானது அளவிட முடியாத அளவில் ஒரு பெரிய சக்தி என்கின்ற அந்த ஒரு நம்பிக்கையை நீ வந்து கொண்டு வர வேண்டும். வேற யாரும் வந்து உனக்காக அந்த உலகத்தை மாற்றுவார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை மட்டும் வச்சுக்காது. மாற்றம் என்பது நீ மாறினால்தான் நடக்குமே தவிர வெளியே இருந்து வேற யாரும் வந்து உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரவே முடியாது. சோ நீ மாறின என்றால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உன் பக்கத்துல இருக்கிறவங்க மாறுவாங்க. அதன் பிறகு அதன் கூட இருக்கும் உன்னுடைய சமுதாயம் மாறும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாற்றம் என்பது உன்னிடம் இருந்துதான் ஆரம்பிக்கின்றது. இருந்தாலும் நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், மத்தவங்க மாறணும், மத்தவங்க தான் தவறு செய்யறாங்க, நான் சரியா தான் இருக்கிறேன், ஆனா மத்தவங்க தான் மாறணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நாம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப கான்பிடென்டா இருப்போம். ஏன்னா நம்ம ரொம்ப கரெக்டா இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இல்ல. நானுமே இதுக்கு ஒரு உதாரணம்னா நானே கூட என்ன பற்றின உதாரணம். ஏன்னா நான் சில விஷயங்கள்ல வந்து நான் ரொம்ப கரெக்டா இருக்கேன், நான் சொல்றது சரிதானே, மத்தவங்க அவங்க தானே சரியா சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் இல்ல சில வருடக்கணக்கா கூட நான் வந்து நான் தான் சரி, நான் தான் சரி, அவங்க தான் தவறு, அவங்க தான் தவறு என்ற ஒரு நினைப்பிலே நான் இருந்திருக்கேன். ஆனா கடைசியில ஒரு நாள் அந்த ஒரே ஒரு எண்ணம் தான் யோசிச்சு பார்க்கும் பொழுது, நான் ஏன் அப்படி யோசிக்கிறேன், ஏன் நான் வேற விதமா யோசிக்க கூடாது என்று வேறு விதமாக மாற்றி யோசி, அப்பொழுது வந்து எனக்கு வந்து வித்தியாசம் தெரிந்தது. ஓகே, நம்ம வந்து திரும்ப திரும்ப நான் சரிதான் சரிதான் சொல்லிட்டு அதே தப்பதான் திரும்ப திரும்ப செஞ்சுட்டு இருக்கேன். அந்த ஒரு விஷயம் வந்து சரின்னு நினைக்கிற விஷயம் வந்து ஆக்சுவலா எனக்கு சரின்னு தோன்ற விஷயம் வந்து என்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கு தவறு என்று தெரியுமா, ஏன் அது தவறாக இருக்கிறது என்கின்ற ஒரு விஷயத்துல நான் வந்து யோசிக்க ஆரம்பிச்சேனாலே போதும். ஓகே, அதெல்லாம் என்ன மாற்றம் கொண்டு வந்து இன்னும் மேன்மையை சேர்க்க முடியும். ஓகே, நான் சரியா தானே பண்றேன், அப்ப அதுல மேன்மை தானே வரும். சோ அது என்ன மேன்மையை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சேர்க்கும் பொழுது அதில் மாற்றம் தானாகவே நிகழ்ந்து வருகிறது. அதனால நான் தப்பு பண்றேன் அப்படிங்கிற ஒரு கில்ட்டி கான்சியஸ் கூட நான் போகணும்னு அவசியமே கிடையாது. இதில் இன்னும் என்ன மாற்றத்தை கொண்டு வரும், என்ன ஒரு ஏற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு கண்ணோட்டத்தில் நோக்கி பார்த்தாலே போதும், மாற்றத்தை என்னால் அங்கீகரிக்க முடியும். முதல்ல ஓகே ஃபைன், அக்செப்ட் பண்ணிக்க முடியும். 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது இல்லைன்னா சில நேரம் நினைப்போம் இல்லையா, எனக்கு மட்டும் இதே அளவுக்கு ஞானம் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுன்னா நான் வந்து இப்போ இருக்கிற நிலைமையும் வேறு. ஆனா உண்மையை பார்த்தோம்னா அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஞானம் இருந்தா கூட அதை நீங்க வந்து செயல்படுத்தி இருப்பீங்களா? அதே போல செஞ்சிருப்பீங்களா? கண்டிப்பாக அதுல வந்து நம்ம கம்பல்சரி எதுவும் சொல்ல முடியாது, சொல்வதற்கு என்று எதுவும் கிடையாது. சோ நாம் நம்முடைய வாழ்க்கையில் அந்த அர்த்தம் என்கின்ற ஒரு விஷயத்தை சேர்க்கும் பொழுது அதற்கு நாம் மட்டுமே முழுமையான பங்களிப்பு, அதற்கு முழுமையான பொறுப்பும் நாம் தான். சோ வாழ்க்கையை அர்த்தமுத்தமாக மாற்றுவோம். நாம் மாறினோம் என்றால் கண்டிப்பாக இந்த சமூகமும் மாறித்தான் ஆக வேண்டும். ஏன்னா நாம தானே அந்த சமூகம். எல்லாருமே பார்த்தோம் என்றால் everybody is a reflection of yourself. நம்முடைய தம்பி, சகோதரி, கணவர் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் நம்முடைய பிரதிபலிப்புகள் தான். சோ அப்படி பார்க்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நாம் மாறினோம் என்றால் அந்த கண்ணாடியின் அந்த பிம்பம் கூட காட்டும் அந்த விதம் வேறு விதமாக இருக்கும். அதுல வந்து அந்த கடுகடுப்பான அந்த முகத்தை பார்ப்பது அந்த சிரித்த முகம். ஏன்னா உங்களுடைய முகம் சிரிப்பாயிடுச்சு, அப்ப அங்க அந்த கண்ணாடி முகத்தை பார்க்கும்போது அங்கேயும் சிரிப்பு தான் இருக்கும். நாளைக்கு என்று எதுவுமே இல்லை என்றாலும் கூட இன்றைய இந்த கணம் மிக மிக பிரகாசமாக இருக்கின்றது என்கின்ற அந்த ஒரு விஷயம் இருந்தாலே போதும், நம்முடைய வாழ்க்கை வந்து மிகவும் அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையாக நாம வந்து ஒவ்வொரு கணமும் வாழும் பொழுது அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தோம்னா எல்லாமே அந்த சந்தோஷமான கணங்கள் தான். வாழ்க்கையில் அந்த அர்த்தம். ஏன்னா நம்ம வந்து நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருப்போம், மத்தவங்களுக்காக எல்லா விஷயம் நிறைய செஞ்சிருப்போம். இப்ப திரும்பி பார்க்கும் பாத்தீங்கன்னா எல்லாம் அந்த சந்தோஷமான கணங்கள் தான் நம்மிடம் ஞாபகம் இருக்கும். ஸோ உங்க வாழ்க்கையை எப்படி நீங்க அர்த்தமுள்ளமா மாத்துவீங்க? இப்போ உங்களுக்கு அதனுடைய சீக்ரெட் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இல்லையா? எனக்கு நண்பர்களே இல்லை, நான் வந்து தனிமையாக இருக்கிறேன். எனக்கு அப்படி இருக்கும் பொழுது எனக்கு வந்து மிருகங்கள் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. குறிப்பாக நாய்கள் என்றால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படின்னா நான் வந்து ஒரு நாய்களின் காப்பகத்துக்கு சென்று என்னுடைய நேரத்தை அங்க வந்து செலவு செய்து அதில் ஒரு அர்த்தம், அதுல வந்து ஒரு பாண்ட், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். ஏன்னா எல்லாமே ஒரு அழகான உறவு தானே. சோ அதன் மூலமாக மக்களுக்கு அந்த சேவை செய்யும் அந்த உதவியை இருக்கும் அந்த நாய்களும் செய்து உங்களால அந்த இடத்தில் நிறைய பேருக்கு நன்மை என்கின்ற ஒரு விஷயம் வந்து தானாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சோ உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நீங்க ஒண்ணுமே இல்லை, நான் பூஜ்ஜியம் அப்படின்னு நினைச்சா கூட அந்த பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பிப்பதற்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கத்தான் செய்யும். யாருமே கண்டிப்பாக அந்த ஒரு நிலையிலே இருந்துவிட முடியாது. ஏன்னா எல்லோரிடமும் அந்த தனித்தன்மை என்கின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் தான் நாம வந்து நான் பூஜ்ஜியம், நான் பூஜ்ஜியம் என்று நாமே நம்மை பற்றி ஆனா அது தெரிஞ்சதுக்கு அப்புறமா அடக்குவதற்கு என்று அப்படியே நம்பர்ஸ் எல்லாம் கிடையாதுங்க, அது இன்ஃபினிட்டி தான், போய்கிட்டே இருக்கும். ஏன்னா பிரபஞ்ச சக்தி இல்லையா, பிரபஞ்ச சக்திக்கு என்ற அளவு என்று இருக்கிறதா? கிடையாது இல்லையா? ஸோ அதுதான் நாம் நம்முடைய அடையாளம் என்ன என்பதை தெரிஞ்சிட்டாலே போதும். அதன் பிறகு ஏற்றம் தான் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். குடும்பத்துல ஒரு 4 குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா அதுல ஒரு குழந்தைக்கு வந்து if that child, அந்த குழந்தைக்கு வந்து கொஞ்சம் டிஸ்கனெக்டடா இருக்கிறாங்க. நம்ம குழந்தை நம்ம அப்பா அம்மாக்கு நம்மளுடைய வந்து அவ்வளவா பிடிக்க மாட்டேங்குது, நம்மளுக்கு அண்ணாவா அக்காவை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்மள பிடிக்கல அப்படின்னு ஒரு டிஸ்கனெக்டட் ஃபீலிங்ல அப்படி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்பொழுது அவர்கள் என்ன செய்யலாம்? கொஞ்சம் மெனக்கிட்டு கொஞ்சம் கான்சியஸ் எஃபர்ட் அவங்க பக்கத்துல இருந்து போட்டார்கள் என்றால் அந்த குவாலிட்டி டைம்னு சொல்றோம் இல்லையா, அந்த குவாலிட்டி டைமை ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சாலே போதுங்க. கண்டிப்பாக அந்த இடத்தில் அந்த ஒரு தனிமை என்கின்ற ஒரு விஷயத்தை மாற்றக்கூடிய சக்தி என்பது நம்மிடம்தான் இருக்கிறது. பிடித்தம் என்கின்ற ஒரு விஷயம் வந்து எந்த இடத்துல அந்த நாட்டம் இருக்கிறது புரிந்து கொண்டாலே போதும், வாழ்க்கையில் அந்த சந்தோஷம், அந்த அர்த்தம் என்கின்ற ஒரு விஷயத்தை நம்மால் கொண்டு வந்துவிட முடியும். எனக்கு வந்து வீட்டுலதான் இருக்கிறேன், எனக்கு போர் அடிக்குது. சின்ன வயசுல நான் வந்து தையல் நல்லா பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இப்போ வந்து அதை பண்றதே கிடையாது. எனக்கு எம்ப்ராய்டரி போடுறதுனா பிடிக்கும். எனக்கு இப்போ திரும்ப பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. சரி, அப்பொழுது நான் வந்து ஒரு எனக்கென்று ஒரு அதை சொல்லி இன்னும் கொஞ்சம் திறமையை வளர்த்து கொள்வதற்காக ஒரு டீச்சர் அவங்கள ஏற்பாடு செஞ்சுக்கிறேன். சின்ன சின்னதாக ஒரு எம்ப்ராய்டரி செஞ்சு எனக்கே முதல்ல எனக்கே செஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறமா அதை பார்த்து வா சூப்பரா இருக்கே, எனக்கும் பண்ணித்தர முடியுமா அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் கேட்க அதன் மூலமாக நான் செய்து கொடுக்க, அதன் பிறகு அதுவே ஒரு பெரிய என்ன வந்து இப்போ ஒரு பெரிய பிசினஸ் உமனா ஒரு பெரிய ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டே என்னால கொண்டு செலுத்தக்கூடிய, அதன் மூலமாக நான் வந்து புதியதாக ஏதோ ஒன்றை உருவாக்கி கொடுக்கிறேன், புதுசு புதுசா டிசைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ புதிதாக உன்னுடைய வாழ்க்கையில எதுவுமே இல்லாம இருந்த விஷயத்துல இருந்து ஒரு பெரிய ஒரு ஆண்டர்பிரினர் மாத்தக்கூடிய சக்தி என்பது உங்களிடம்தான் இருக்கிறது. நமக்குள்ளேயே போய் அந்த கேள்வியை கேட்டுட்டு உங்களுக்கு எது பிடித்த மிகவும் பிடித்தமான விஷயம் என்ன, சரியான பதில் கிடைக்கும் பொழுது அதை நீங்க கரெக்டா பிடிச்சிட்டீங்கனாலே போதுங்க, வாழ்க்கையை அது உங்களுக்கு அந்த ஏற்றம் தரும் பாதையில் நம்மை கொண்டு சென்று கொண்டே இருக்கும். நம்ம வந்து அந்த பிரசன்ட் மொமெண்ட்ல இருக்க பழகிட்டோம்னாலே போதும். அர்த்தமில்லாமல் இருக்கிறது என்கின்ற அந்த வாழ்க்கையில் வந்து அர்த்தத்தை சேர்த்து அந்த அர்த்தத்தின் மூலமாக அந்த குறிக்கோளை அடையக்கூடிய அந்த சக்தி என்பது நான் மாறும் பொழுதுதான் எனக்கு அது கிடைக்கின்றது. ஸோ நம்முடைய வாழ்க்கையில் அந்த அர்த்தமில்லை அர்த்தமில்லை என்று நினைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நோட் பண்ணிக்கிட்டோம்னா போதும். அதில் எந்த விதமாக அர்த்தம் என்பதை சேர்க்க முடியும் என்பதை நம்மால் எளிதில் கண்டு கொண்டு நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கும் பொழுது முழுவதுமே சந்தோஷம் மிகுந்த கணங்களே நம்மால் பார்க்க முடியும். மாற்றத்தை உனக்குள் கொண்டு வா, இவ்வளவுதான். இதை பற்றி உங்களுடன் சில தகவல்களை பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மிகவும் சந்தோஷம். மிகவும் நன்றி.